நான் ஏற்கனவே என்ன விரும்புகிறேன் என்று கண்டுபிடித்து விட்டேன். நான் இந்த விமானத்தை என் ஆசையுடன் உங்களுக்கு அனுப்பப் போகிறேன். அதை பிடியுங்கள். ஓ வாவ்! சரி, ஜெஸ் என்ன வரைந்துள்ளார் என்று பார்ப்போம். ஓ, அது ஒரு கேக். ஏ, எனக்கு ஒரு கேக் மிகவும் வேண்டும்.
ஆடி, நானே அதை ஃபழ தொடங்கிட்டேன். எனக்கு பார்ட்டி வேணும். இது ரொம்ப அழகா இருக்கு. ஜெஸ் பொம்மைகளை விரும்புறா. ஆனால் நம்ம கேக் கூட தொடங்குவோம். பார்பி, இங்கே உட்கார்ந்து கொள்ளுங்கள். அருமை. நாங்கள் கேக்கை சேர்த்து அதை இளஞ்சிவப்பு கிரீமால் மூடுகிறோம். அதை பாஸ்ட்ரி ஸ்பேட்லாவால் மிருதுவாக்குகிறோம்.
வாவ், பார்பி, நீ எனக்கு உதவுகிறாயா?
நன்றி. நீ ஒரு உயிர் காக்கி. நான் உன்னை நேசிக்கிறேன். இப்போது பார்பியை கேக்கில் செருக வேண்டும். இப்போது குளிர்ந்த ஃபேண்டாவை எடுக்கிறோம். அது ஜெல்லியாக மாறும் அளவுக்கு குளிர்ந்துள்ளது. ஓ ஆம், அதை கேக்கின் மீது பிழிய வேண்டும் என்று எனக்கு உறுதி. இது மிகவும் சுவையாக உள்ளது.
என் கேக்க உண்மையான நீச்சல் குளம் போல இருக்க வேண்டும். எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள்.
அற்புதம். சரி, எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. முதலில் நான் மாஸ்டிக் மூலம் ஒரு லூபு உருவாக்கப் போகிறேன். இப்படியே. இத பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது. இப்ப அதை கேக்கின் மீது வைக்கிறோம். நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
சேம், பாருங்கள். டேனி எதுவும் யோசிக்கவில்லை. சாக்லேட் கூட உடைய முடியவில்லை.
ஆனால் நான் அதை பெறப்போகிறேன். இப்போது இப்போது ஓ, இந்த சாக்லேட் மிகவும் கடினமாக இருக்கிறது. நான் அதை செய்ய முடியாது. சரி, எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. எனக்கு என் ஹல்க் கையுறைகள் தேவை. ஆஹா, இந்த கையுறைகளுடன் எந்த சாக்லேட்டும் எனக்கு எதிராக நிற்க முடியாது. நான் ஹல்க்.
இல்ல, டேனி கோபமாக இருக்கிறார்.
அடி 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 அடி.
வாவ், அது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை எங்கிருந்து பெற்றாய் டேனி?
சாக்லேட்டை உடைப்போம். என்ன கிடைச்சது? பிரையட். அத கிண்ணத்துல வையுங்க. அடுத்தது எனக்கு அயர்ன் மேன் கையுறை தேவை மற்றும் சாக்லேட்டை உருக்கணும். அருமை. இப்பொழுது இது திரவமாக உள்ளது. அதை கேக்கின் மீது ஊற்றலாம். முழுவதும் நிறைய.
அப்புறம் நான் அதை கிட்காட் கொண்டு அலங்கரிக்கப் போகிறேன்.
பக்கங்களில் இருந்து தெரிகிறது. இப்போது எனது பிடித்த ஹல்க் ஐ மேல் வைக்கலாம். ஓ, இது அழகாக இருக்கும்.
அது கேக்கின் மேல் அழகாக இருக்கிறது. அடுத்தது எம் அண்ட் எம்ஸ் கொண்டு அலங்கரிக்கவும். முடிந்தது. நானும் என் சிறந்ததை முயற்சித்தேன்.
நீ என்ன செய்கிற? என் கேக் சாப்பிடாதே.
ஓ சரி, இது உங்களுக்காக. அப்போ அதை முயற்சி செய்யுங்கள்.
வாவ், நீங்கள் அருமையாக செய்துள்ளீர்கள். நான் எங்கு தொடங்க வேண்டும்? ஓ, கேக் வண்ணமயமான கான்ஃபெட்டியால் மூடப்பட்டுள்ளது. இதை முயற்சிப்போம். எனக்கு இது பிடிக்கும். ம், இது யார்? ஓ, லூபுபு. கூல், எனக்கு இது பிடிக்கும். முயற்சி செய்வோம். ருசியாக இருக்கிறது. ஓ, இது ஹல் கேக். இதையும் முயற்சி செய்வோம். ஓ, உள்ள பச்சையாக இருக்கிறது. அது சூப்பர். இதை சுவைக்கலாம். வாவ், இது சிறப்பு. மேலும் இது சாக்லேட். சூப்பர். ஹல்க் சுவையாக இருக்கிறதா? ஐயோ, இது உண்மையான பொம்மையா? யாராவது கேக்ல உண்ண முடியாத பொருட்களை வைக்கிறார்களா? சரி, அடுத்ததை முயற்சிப்போம். ஆம், இந்த பார்பியோட உள்ளது எனக்கு பிடிக்கும். அவ வந்து உண்மையான நீச்சல் குளத்துல இருக்கிறது போல தெரியுது. இதையும் முயற்சிப்போம். ம், ரொம்ப ரொம்ப சுவையா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்குது.
ஆனால் இப்ப நான் என் வெற்றியை சமையல்காரருக்கு கொடுக்கிறேன். நன்றி ஜஸ், இது ரொம்ப நல்லா இருக்குது. ம் சரி, நான் என்ன தேர்வு செய்ய வேண்டும்? இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ சரி, நீங்கள் உங்கள் புதிய பணிக்காக காத்திருக்கிறீர்கள். எனக்கு சில பிரெஞ்சு ஃப்ரைஸ் வேண்டும். ஓ, என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். உருளைக்கிழங்குகளுடன் தொடங்குவோம். இப்போது அவற்றை ஸ்பிரிங்ஸ் போல வெட்ட வேண்டும். இதற்காக எனக்கு ஒரு சிறப்பு கருவி உள்ளது. அதை பாருங்கள். இது வேலையை மிகவும் விரைவாக முடித்துவிடும்.
ஓ ஆம், ஷெக்ப்ரோம்ஷாக இருக்கும். நாம் உருளைக்கிழங்கை ஒரு பகுதி எடுத்து அதை உருட்டி பின்னர் இந்த அழகான பூவாக உருட்டுகிறோம். இப்போ அதை குச்சியில வைங்க. நான் என்ன சொன்னேன்னு பாருங்க. இது ஒரு உருளைக்கிழங்கு காந்தி.
வாவ், சமையல்காரர், அது ஒரு சிறந்த யோசனை. இப்போது அதை எண்ணெயில் மூழ்க விடுவோம். நன்றாக பொரிக்கவும். எல்லாம் தயாராகியதும் அதை தட்டில் வைக்கிறோம். மீதமுள்ளது மஸ்டர்ட் மற்றும் கேட்சப் ஊற்றுவது மட்டுமே. நான் அதை ஏற்கனவே செய்துவிட்டேன். அற்புதம், நான் தயாராக இருக்கிறேன். டிப்பனி, நீ என்ன செய்தாய்? நன்றாக. நான் உருளைக்கிழங்குகளை சமைக்கிறேன். எனக்கு மிளகு மற்றும் உப்பு தேவை. இப்பொழுது நான் சிறிது மாவு சேர்த்து மசிக்கிறேன். அதில் சுறுசுறுப்பாக இரு. அஃபுக், நான் அவற்றை மசிக்க வேண்டும். சரியானது.
அது உண்மையான உருளைக்கிழங்கு மாவாக மாறியது.
ஷியோம, அருமையான மனம். இப்பொழுது அதை மெல்லிய அடுக்கு போல உருட்டு இதய வடிவில் வெட்ட வேண்டும். அதுக்கு மேல் ஹம், என் உருளைக்கிழங்கு இதயங்களில் ஏதோ குறைவாக உள்ளது. ஓ, எனக்கு தெரிந்துவிட்டது. டேனி, எனக்கு சீட்டோஸ் கொடு. நான் அவற்றை நொறுக்க வேண்டும். ஆம், எனக்கு ரொட்டி துகள்கள் உள்ளன. சரியானது. இதை ரொட்டி துகள்களில் மூழ்க வைத்து ஆழமாக வறுக்கிறோம்.
ஆவ பொரியன்ஸ் ஆஃபரன்ஸ் ஆவடை எடுக்கிறோம்.
அற்புதம். ஓ, இது என்ன? ஏன் சமையலறை முழுவதும் தோலுரிதல் இருக்கிறது? நானே உருட்டி எடுக்க முடிவு செய்தேன். ட்ரில் பயன்படுத்தினால் வேகமாக இருக்கும். சில வினாடிகளில் உருளை கிழங்குகள் சுத்தமாகிவிடும். இப்போது அவற்றை நறுக்கி அதற்காக ஒரு கத்தானா பயன்படுத்துகிறோம். அது வேலை செய்தது. இப்போது நான் உருளை கிழங்குகளை ஒரு பர்னர் கொண்டு வறுக்க முடியும். இவ்வாறு வேகமாக இருக்கும். மைக்ராஃப்ட் டைனமைட் பெட்டியில் மாற்றி கோலா அனிமா சேர்க்கவும். எனக்கு எல்லாம் தயார். நாங்களும் தயார்.
போன் அப்பெட்டிட். வாவ், ஹ வாவ், அது பண்ணலாம். ஜோயாட் உதராய்ஸ் இதயங்களோட தொடங்க விரும்புறேன். இதை முயற்சிப்போம். இது நல்லது. அடுத்தது என்ன? வாவ், இது என் லாலிபாப் போல, ஆனால் உருளைக்கிழங்கிலிருந்து செய்யப்பட்டுள்ளது. இது நகைச்சுவையா உள்ளது.
அதை முயற்சிப்போம். ம்ம், சுவாரஸ்யமா இருக்குது. அடுத்தது என்ன? ஓ சரி, இதோ ஒரு சதுர உருளைக்கிழங்கு. அருமை, இது ருசியாகவும் இருக்குது. ஓ, அங்கே ஒரு கோலா மற்றும் டைனமைட் மாடு உள்ளது. நான் அதை முயற்சிக்கப் போகிறேன். ம்ம், உருளைக்கிழங்கு மற்றும் கோலா, இது ஒரு சிறந்த சேர்க்கை.
அருமை. சரி, இந்த சுற்றில் டேனி வென்றார்.
ஆம், நான் வென்றேன். நான் இதை ஒருபோதும் நினைக்கவில்லை. நன்றி ஜெஸ்.
இப்போது எனக்கு ஒரு வானவில் உணவு தயாரிக்கவும்.
பிரான்சி அரேன் சமையல் ரோபோட் எல்லா உணவையும் எளியா சமைக்க முடியும். உங்களுக்கு போட்டியா? வணக்கம் பண்ணே. ஓ, அது அந்த நகைச்சுவையா தொப்பி அணிந்த மனிதர், சமையல்காரர். வணக்கம் சமையல்காரரே, நீங்கள் என்ன செய்துள்ளீர்கள்?
நம்பர் ஃபார்ட்டி ஒன் பை இழுத்து பார்ச்மெண்ட் காகிதத்துல பிழிந்து வானவில் நிறங்களை சேர்க்கிறோம். இந்த அழகான வடிவத்தை பாருங்கள். அருமை. இப்போது அதை அடுப்புக்கு அனுப்பி வானவில் ஸ்பாஞ்ச் கேக் தயாரிக்கிறோம்.
நீங்கள் என்ன கண்டுபிடித்தீர்கள்? சரி, நான் தொடர்கிறேன்.
நான் கிரீமை ஸ்பான் கேக்கின் மீது பிழிந்து விடுகிறேன். இது பூரிப்பு ஆகும். இப்போது கிரீமை அதற்கு மேல் பரப்புங்கள். பின்னர் அதை உருட்டுவது மட்டுமே மீதமுள்ளது. ஓ, முடிந்துவிட்டது. ஓ ஓ
பாருங்க, ரோபோட். இது ஒரு சிறந்த வண்ணத்து பூச்சி ரோல்.
One and on வண்ணமயமான மாவை மையத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக அச்சில் பிழிந்து விடுகிறேன். செஃப், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களா?
ஆம் ஆம், உங்களால் என்னை விட சிறப்பாக இருக்க முடியும்.
எப்பச்சாமெல்லாம் அடுப்பில் வைக்கலாம். நான் நடக்கும் அடுப்பு தான். இதை பார்ப்போம். ஓ ஓ, நான் அதை எரித்து விட்டேன். வெப்பநிலையை குறைக்க மறந்துவிட்டேன். ஆனால் இது எப்படி சாத்தியம்? கவலைப்படாதே ரோபோட், இது எல்லோருக்கும் நடக்கும். காத்திரு, நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ சரி, அப்படியென்றால் இதுதான். முடிந்த கேக்கை எடுத்து திறப்போம். நான் ஒரு லைஃப் ஹேக் பயன்படுத்தி தயாரான கேக்கை எடுத்துக்கொள்ள முடிவு செய்தேன். ஓப்ஸ், நான் தவறுதலாக கேக்கை எறிந்து விட்டேன். நான் மூடிய வேண்டும் என்று நினைத்திருந்தாலும்.
நீங்கள் இவ்வளவு தொழிலாளர்களாக இருக்கீங்க.
நாம் இதை செய்ய முடியும் குளோரியா, அழாதே. இதோ கொஞ்சம் பருத்தி மிட்டாய்.
ஓ, பருத்தி மிட்டாய், நன்றி. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். இதை முயற்சிப்போம். ஓ, இது விழுந்து விடுகிறது.
வாங்க, எனக்கு உணவுக்கான ஒரு யோசனை இருக்கிறது. கேக் மூடியில் பருத்தி மிட்டாய் வைக்கலாம். ஆனால் எனக்கு இன்னும் பருத்தி மிட்டாய் வேண்டும். நான் மிகவும் சோகமாக இருக்கிறேன்.
உண்மையிலா? நான் உன்னை மேலும் பருப்பு கொடுத்து மகிழ்விக்கலாம். இதோ இன்னும்.
ஓ நன்றி. ஆனால் உங்களுக்கு தெரியும், எனக்கு இன்னும் அதிகம் தேவை.
ஓ, மற்றும் இன்னும் கொஞ்சம் வாங்கலாம்.
எல்லாவற்றையும் மூடியின் மீது வையுங்கள். ரோபோட், எனக்கு மேலும் பருத்தி மிட்டாய் கொடு. என் திட்டம் வேலை செய்கிறது. ரோபோட்டின் பருத்தி மிட்டாயின் உதவியுடன் நான் எனது சொந்த பருத்தி மிட்டாய் கேக் செய்ய முடிந்தது. இப்போது மூடியை போட்டு அதை அகற்றுவோம். இது வேலை செய்தது. அழகாக இருக்கிறதா இல்லையா?
ஆம், இது சிறப்பாக வந்துள்ளது.
மூச்சு விடாம. சரி ஜெஸ், முயற்சி செய். வாவ், ஈ ஹீட் ஸ்லாஸ் the cake கருகியதா? ஆம், நான் அதை சாப்பிட மாட்டேன். அது எரிந்த துர்நாற்றம் வீசுகிறது. ஆ, ஒரு கடி எடுத்தால் அருவருப்பாக இருக்கிறது. இப்பொழுது எனக்கு சுவையான ஏதாவது வேண்டும். ஓ, அதை பாருங்கள், இது ஒரு ரெயின்போ ரோல்.
மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ, ருசியாக இருக்கிறது. அடுத்தது என்ன? ஓ, இந்த கேக் மேகத்து போல இருக்கிறது. இதை பரிசோதிப்போம்.
இது பற்கந்தல். அருமை. எனக்கு பற்கந்தல் மிகவும் பிடிக்கும். குளோரியா வெற்றி பெற்றார். ஏ, நான் வென்றுவிட்டேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நன்றி அனைவருக்கும். ரோபோ, நீ எனக்கு உதவி.
ஏய், ஒரு கேக். ஓ இல்லை, இது ஒரு கெட்ட மற்றும் துரோகமான லபுபு. இது என் கேக்கை சாப்பிடுகிறது. நான் கூட லபுபுகளை பெற்றுள்ளேன். அவன் என்ன செய்கிறான்? எனக்கு தெரியும். எனக்கு ஒரு கேக், புதியது மற்றும் ஒரு லபுபு கேக் செய்யுங்கள்.
நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். முதலில் நமக்கு சாக்லேட் தேவை. அதை துண்டுகளாக உடைக்க வேண்டும். இப்போது அடுப்பில் உருக்க வேண்டும். சிறப்பு. இது ஏற்கனவே வேலை செய்கிறது. நம்ப முடியாதது. அடுத்தது, அதை ஒரு சிறப்பு வட்டமான அச்சில் ஊற்றுகிறேன். சாக்லேட்டை சமமாக பகிர்கிறேன். இப்போது இதை உறைய வேண்டும். வாவ், இதை பாருங்கள். இது அற்புதமாக இருக்கிறது. எனது எதிர்கால கேக்கிற்கான அடுக்குகளை எடுக்கிறேன். Wow, sponge cake, cream, sponge cake, cream. இப்படி தொடர்கிறது. ஆமாம், சரியாக இருக்கிறது. இப்போது இரண்டு பகுதிகளை இணைக்க வேண்டும். அது வேலை செய்தது. ஒரு முழுமையான மிருதுவான கோலம்.
ஓ, இது என் கைகளில் இருந்து வழுக்கிவிடும். இல்லை.
அது உடைந்து போகக்கூடாது. நான் பிடித்திடுவேன். ஓ, அது வேலை செய்தது. நான் காரணமின்றி பேஸ்பால் விளையாடல. என் கேக் காப்பாற்றப்பட்டது. நன்றி. ஓ, என் ஒரு முகம் மேட்சிங் புற விவரங்களை தேவைப்படுகிறது. எங்கள் லபுபு மயிர் தேவைப்படுகிறது. இது நான் விரும்பியபடியே இருக்கிறது.
ஓ ஆம், பாட்டி, உங்களுக்கு என்ன தோணுகிறது?
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சில காதுகளை சேர்த்து ஓலா. ஆமாம் பாபி.
நன்றாக, இது எனக்கு எளிதாக இருக்கிறது. நான் என் கையால் தயாரித்த ஜாமுடன் என் கையொப்ப பை செய்ய முடிவு செய்தேன். அட, இதை பாருங்கள், நல்லா இருக்கு. இப்போது இன்னொரு மாவை உருட்ட வேண்டும். அதிகமானதை வெட்டி எடுக்கிறோம். இந்த முறை சில விவரங்களை செய்ய போகிறோம்.
ஆமா, சரியானது. அதை அடுப்புல வைக்கிறேன்.
அஃப் ஜெஸ், என்ன செய்கிறாய்? விளையாடாதே. அஃப்.
சரி, எனக்கு சுவை காய்ச்சல் தேவை. சோஃபி கண்டிப்பாக அதை விரும்புவாள். ஹம், நான் அதை மாவு போல பிசைய போகிறேன். இது மாதிரி மண்ணால் உருவாக்குவது போல அதை இரண்டு பந்துகளாக பிரிக்கிறேன். காத்திரு, நான் உண்மையில் ஒரு லபுபு உருவாக்குகிறேனா? ம். உங்களுக்கு அது எப்படி பிடிக்கிறது? இதன் மனம் அற்புதமாக இருக்கிறது.
ஓ, அது என் பை. இந்த அழகை பாருங்கள். எல்லாம் தயார். சோஃபி, பானபெட்டிட்ஸ்.
வாவ், நீ எல்லாம் எனக்காக செய்தாயா? நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் இங்கேயே தொடங்க போகிறேன். ஹம், அதை சுவைக்க காத்திருக்க முடியவில்லை. அற்புதம். இப்போது இந்த பிங்க் லபுபுவுக்கு செல்வோம். ஹம், நான் உண்மையில் அதை வெட்ட முடியலை. இது மிகவும் கடினமாக இருக்கிறது. செவிய முயற்சிப்போம். வாவ், இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. ஆனால் இது வெறும் சுவையூட்டும் கம்சு. நான் ஒரு கேக் விரும்பினேன். இப்போது நடுவில் இந்த சாக்லேட் லபுபு. இது மிகவும் சுவையாக தெரிகிறது.
அற்புதம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். சமையல்காரர் வெற்றியாளர்.
உண்மையா? ஹா, நீ இதை கேட்டியா? ஊ, என்ன? லபுபு, கொஞ்சம் சாப்பிடு. உனக்கும் ஒரு துண்டு. இப்போது எனக்கு பாஸ்தா செய்யுங்கள், தயவு செய்து. எனக்கு மிகவும் பசிக்கிறது. வாங்க வாங்க, அருமையான யோசனை. உங்களுக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். எனக்கு உடனடி நியூடில்ஸ் இருக்கிறது. ஆமாம், நீங்க செய்ய வேண்டியது வெதுவெதுப்பான நீரை அதில் ஊற்றினால் போதும், அது முடிந்துவிடும். உங்களுக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை.
நான் ஒரு சிறந்த யோசனை கொண்டிருக்கிறேன். நான் நூடெல்லாவுடன் தொடங்குகிறேன். அதை பலகையில் வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் மாவு சேர்க்கிறேன். நான் சாக்லேட் மாவு செய்ய போகிறேன். அதற்கு பிறகு அதை ஒரு சிறப்பு சாதனத்தில் வைக்கிறோம். அது நம் சரியான பாஸ்தாவை பிழிந்து எடுக்கும். சரி, இதை பாருங்கள். எனக்கு தெரியும், இது அற்புதம், முற்றிலும் சிறந்தது.
அடுத்ததாக கொஞ்சம் கிரீமை எடுத்து நம் உணவை அலங்கரிக்கிறேன். மேலே சில வண்ணமயமான தூவிகள். பாட்டி, உங்களுக்கு எப்படி இருக்கிறது? வாவ்!
நான் சில பான் கேக்குகள் செய்ய போகிறேன். அதை பாருங்கள், சிறிய நூடுல்ஸ். இப்போது அதை ஒரு கிண்ணத்தில் வைக்கிறேன். இது ரொம்பவும் உண்மையாக தெரிகிறது. சில ஸ்ட்ராபெரி மற்றும் ப்ளூபெரி எல்லாவற்றையும் சிரப் அல்லது தேனுடன் ஊற்றுகிறேன்.
ஹம், நான் முடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். நூடுல்ஸ் தயார். காத்திருங்கள், அவை காரமாக இருக்கின்றன. அதிக காரம். நான் எப்படி இவ்வளவு தவறாக இருக்க முடியும்? இது ஒரு கனவு கனவு. சரி, எனக்கு சாம்பல் மட்டுமே உள்ளது. நான் என்ன செய்ய வேண்டும்? கைஸ், ஏன் லபுபு பாஸ்தா விரும்புகிறது? என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். எனக்கு ஸ்பெகட்டி மற்றும் சாசேஜ்கள் தேவை. ஸ்பெகட்டியை சாசேஜ் வழியாக வைப்பது நிறைய. ஆம், இப்படி. இப்போது அதை கொதிக்கும் நீரில் வைக்கிறேன். சரி, எனக்கு இது முடிந்தது என்று தோன்றுகிறது. இப்போது கொஞ்சம் கெட்சப். தயார், சாப்பிடுங்கள்.
நான் நாம முடித்து விட்டோம்.
நான் மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன். என்ன, இது அருவருப்பாக தெரிகிறது. நான் அதை சாப்பிட மாட்டேன். அதற்கு பதிலாக சாக்லேட் பாஸ்தா முயற்சிக்கிறேன். நான் இதை முன்பு ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. வாவ், மிகவும் சுவையாக இருக்கிறது. இது என்ன? ஹூம், இது ஸ்பூனோட சாப்பிடுவது கஷ்டம். நான் இதை கைகளால் சாப்பிடுவேன். இது மிகவும் எளிது. எனக்கு பேரிக்காய் மிகவும் பிடிக்கும். ஆனால் நூடுல்ஸ் எதனால் செய்யப்பட்டவை? இவை பான்கேக். பாட்டி, நீங்கள்தான் வென்றீர்கள்.
ஓ, நன்றி செல்லமே. நான் மிகவும் முயற்சித்தேன். ஆ, லபுபு.
அவரும் பாஸ்தாவை முயற்சிக்க முடிவு செய்தார். அவருக்கு இது மிகவும் பிடிச்சது. இப்போது எனக்கு ஒரு லாலிபாப் செய்யுங்கள். எனக்கு உண்மையில் இனிப்பு ஏதாவது வேண்டும். அதை ஒரு நிபுணரிடம் விடுங்கள். என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். எனது பையில் சில லாலிபாப்கள் உள்ளன. அது போதும். மேலும் எனக்கு ஒரு வாணலி தேவை. என் லாலிபாப்ஸ்களை அதில் உருக்க வேண்டும். இது அதிக நேரம் எடுக்காது.
குச்சிகளை நீக்குகிறேன். அருமை. இப்போது எனக்கு ஒரு வட்டமான அச்சு வேண்டும்.
அதை அங்கே ஊற்றி எல்லா இடத்திலும் பரப்புங்கள். கவனமாக இருங்கள், இது மிகவும் சூடாக இருக்கிறது. நான் அதை விரைவாக உறைய வைக்க வேண்டும்.
இது என்னுடைய சிறப்பு ஸ்ப்ரே. அதை பாருங்கள், இது சிறப்பாக இருக்கிறது. அடுத்தது எனக்கு எம் அண்ட் எம்கள் தேவைப்படும். அவற்றை உள்ளே ஊற்றி மற்ற பாதியால் மூடுகிறேன். நான் ஒரு பெரிய லாலிபாப் செய்துவிட்டேன்.
அதற்குள் ஒரு அதிர்ச்சி உள்ளது.
ஓ, ஒரு ஸ்ட்ராபெரி. எனக்கு அது பிடிக்கும். அதை குச்சியில வைக்கிறேன். இப்போது அதை ஒரு அழகான ரோஜா வடிவமாக உருவாக்குகிறேன். சிறப்பு. அதை தேனில் மூழ்கடிக்கிறேன். நான் இதை எனக்காகவே செய்தேன். இது மிகவும் ஆரோக்கியமான சிற்றுண்டி. எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது.
நான் அன்னாசியை வளையங்களாக வெட்டப் போகிறேன். வாவ் வாவ் வாவ், நம்ப முடியாதது. அடுத்தது சில சாக்லேட்டை உருக்க வேண்டும். வா நெருப்பு, உன் மாயாஜாலத்தை செய். அன்னாசியை குச்சியிலே குத்தி சாக்லேட்ல மூழ்கடிக்கிறேன். நான் அவற்றை பல நிறங்களாக மாற்றப் போகிறேன். சில வண்ணமயமான தூவிகள். நீ சாப்பிடலாம். சாப்பிடு சோஃபி, இது நல்லதாக இருக்க வேண்டும்.
வாவ், நீ இதை மிகவும் வேகமாக செய்தாய். அது அருமை. இந்த ஸ்ட்ராபெரிகளைக் கொண்டு நான் தொடங்குகிறேன்.
ஓ, இது மிகவும் கடினமாக இருக்கிறது. நான் இதை கடிக்க முடியவில்லை. இல்லை, இது என்ன? அன்னாசி. வாயில் போடுவோம். ஆஹா, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. கொஞ்சம் காத்திரு. ஒரு சுத்தி மற்றும் ஒரு பெரிய லாலிபாப். இதை உடைக்க வேண்டியிருக்கும் போல. வாவ், உள்ளே எவ்வளவு சுவையான விஷயங்கள் இருக்கின்றன. அதை முயற்சி செய்து பார்ப்போம். அது சாக்லேட். நம்ப முடியாதது.
எஸ், நீ வெற்றியாளர். ஆம், என் முதல் வெற்றி. லபுபு, நீ மீண்டும் இங்கே இருக்கிறாயா?
ரோம் சரி, அவனும் அதை முயற்சிக்க விரும்புகிறான். உங்களுக்கு பிடித்தது மகிழ்ச்சி.